ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம் மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். மிதுன ராசி நேயர்களுக்கு குணராசி எப்படி இருக்கும்? உங்கள் தோற்றத்துக்கு வயதானாலும் உங்கள் மனதுக்கு வயதாகாது. எப்பயுமே இளமையான க குணம் உடைய இளமையான குணமும் தன்மையும் உடையவராக இருப்பீர். எப்பொழுதும் உங்கள் மனதை இளமையாக வைத்து வைத்திருப்பீர்கள். எப்போ எப்பொழுதும் உங்களிடம் சுயநலம் இருக்கும், விளையா விளையாட்டில் ஆர்வம் இருக்கும், விடாமுயற்சி உடையவர்கள். தனக்கொன்று தேவை என்றால் வேகமாக செயல்படுவீர்கள். தனக்கொன்று அப்படி ஒரு மனசுக்கு ரெண்டு அர்த்தமாக இருந்தால் அதில் ஸ்லோவாக செயல்படுவீங்க. எந்த இடங்கள் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்தது போல் நீங்கள் மாற்றி தன்னை செயல்படுத்துவீங்க. அரிய வயதிலே காதல் தன்மை உடையவர்கள் மிதுன ராசி. வாங்க பலனுக்கு போகலாம். மிதுனராசி பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து புதன் தாங்க அதிபதி. அப்போ ஒன்று கோடி நாலு கோடி அவரே வராரு இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ப பதினொன்றில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மேசத்தில் போய் பார்த்தீங்கன்னா வக்கரப்பட்டு பயணிக்கிறாருங்க. ஆறு கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு எட்டில் ராசிக்கு பதினொன்றில் த வக்கரப்பட்டு பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து புதனுக்கு வீடு கொடுத்தாரு இல்லைங்களா? அப்போ அவ அவர் எங்கே எங்கே இருக்கார்? செவ்வாய் பகவான். அப்போ பதினொன்று கோடி ஆறு கோடி இல்லைங்களா இந்த ராசிக்கு? ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆறு கோடி செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு நாலில் தன் ஸ்தானத்துக்கு நாலில் ராசிக்கு ஒம்போதில் மகரத்தில் ஆட்சி, அது கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோட பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்று கூடையவன் மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ஒம்போதில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதன் புதனோட யார் பயணிக்கிறா அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா குரு பயணிக்கிறார். அப்போ ஏழு கூடையும் பத்து கூடையும் இந்த இந்த ராசிக்கு பாதகாதிபதி. ஓகேங்களா? ரைட்டு. அது பா பா ஏழு கூடையும் பார்த்தீங்கன்னா தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு பதினொன்றில் குருவோட புதனோட வக்கரப்பட்ட குருவோட ராசிநாதனோட குரு பகவான் பயணிக்கிறார். பயணித்து இந்த ஏழாம் ஏழாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ பத்து கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு பதினொன்றில் பயணிக்கிறார். ஓகே, பயணித்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். ரைட், ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஏழில் ராசிக்கு எட்டில் அமர்ந்து ரெண்டாம் இடத்தை தான் இடத்த வீட்டை கடக்க வீட்டை பார்க்குறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து மூணு கூட சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு எட்டில் ராசிக்கு பத்தில், ஓகேங்களா, பத்தில் பார்த்தீங்கன்னா சூ சூரிய பகவான் மேசத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கோடி பன்னெண்டு கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப சுக்க அதாவது துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு பத்தில் மீனத்தில் பயணிக்கிறாருங்க. ரைட், ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கூடையவன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு பத்தில் மீனத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்புறம் அவரோட யார் யார் பயணிக்கிறா? பத்தில் ராகு பயணிக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ சூரியனும் பயணிக்கிறார். இப்போ சு அவர் சுக சுக்கிரனும் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு கூடையவன் ஒம்பது கூடையவன் சனீஸ்வர பகவான் இல்லைங்களா? அப்போ சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மகர சனி எட்டு கூடையவன் தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ப ராசிக்கு ஒம்போதில் ஆட்சி பெற்று சிறப்படைகிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கார். ஓகேங்களா? ரைட். ஆறாம் இடம் நாலாம் இடத்துல கேது இருக்கார். Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு என்ன பலன் சொல்ல போகிறோம் நம்ம கே கேட்டோம்னாக்கா ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன தான் நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து இந்த கால காலகட்டங்களில் நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை தேடி நம்ம போய்கிட்டே இருப்போம், முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் ஒரு நிலையில்லாத பொசிஷனில் இருப்போம். அப்போ எது நம்மளுக்கு நிலையில்லாத ஒரு பேலன்ஸ் இல்லாமல் இருக்குனாக்கா நம்ம உயர்கல்வி கொஞ்சம் பேலன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி தாயோட அன்பு, தாயோட ஒரு வசம், தாயோட ஒரு அமைப்பு, உறவு முறை, தாயோட ஒரு சொத்து பத்தாக இருக்கட்டும், வீடு வாகனமாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிடிமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் பொசிஷனில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த உயர்கல்வியாக இருந்து இருந்து இருக்க பட்சத்தை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டாட்டா தான் நம்மளுக்கு கொடுக்குங்க. அதே நம்ம உடல்நிலை இந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ பாயிண்ட்டு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம என்ன தான் இருந்தாலும் நம்ம நண்பர்களோட உதவியும் நம்ம மூத்த சகோதர உதவியும் நம்ம நாடக்கூடிய அமைப்பில் இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் தாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கண்டிப்பாக ஏற்பாடு கொடுப்பாங்க. அது நம்மளோட ஆசை எண்ணங்கள் நம்மளை ஈடேறுமா அப்படி கேட்டோம்னாக்க அந்த காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் அப் நாங்கள் ஒரு ஓரளவுக்கு ஈடேறுங்க, அதிகம் மோசம் போகாது, ஓரளவுக்கு ஈடேறக்கூடிய தன்மை கொடுப்பாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் கட்டாயமாக இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கட்டாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் கூட்டு தொழிலுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கூட்டு தொழிலுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், பு புனித யாத்திரை இந்த மாதிரி செய்யக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தொழில் நம்ம இந்த காலகட்டங்களில் ஒரு சொந்தமாக தொழில் தொடங்குறோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு கூட்டாக தொழில் அமைச்சு இன்னொருத்தர் முதலீட்டு நாம் லாபம் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு தான் ஒரு ஒரு பிடிமானமான போக்கு இருக்காதுங்க. அது மாதிரி பிடிமானம் கரெக்டாக பண்ணிக்கிங்க, வரப்போய் யூஸ் பண்ணிக்கிங்க. ரைட், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டாட்டை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி நம்ம வந்து ஏரி விட்டு ஏற மாதிரி ஏரியா மாதிரி கண்டிப்பாக நம்ம செயல்பட செய்கிற ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது நல்ல நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல ஓகேங்களா? இது எப்படி தான் இருந்தாலும் ஒரு வருமானத்தை பிடிச்சிருவீங்க. உங்களுக்கு நான் கொடுக்குற வாக்குறுதி நீங்கள் காப்பாற்றக்கூடிய தன்மையில் கொடு கொடுப்பீங்க. இன்னும் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்குமே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்கள் இடத்துல வந்து ஒரு கோர்ட்டு ஒரு கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டாக்கா இந்த காலகட்டங்களில் அது நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டோட நல்ல ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தோடு நம்ம நடக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. இதுக்கு அது அது காரத்து மறுபடியும் வந்துடுறேன், லைனுக்கு வந்துடுறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல அச்சீவ்மெண்ட்டோட அவங்க அவங்களோட கொள்கையை நோக்கி போயிட்டு பயணம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த பயணம் செஞ்சுட்டு இருந்தால் அந்த காலகட்டங்களில் ஒரு வெற்றி பாதை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் நீ ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி உங்களோட விளையாட்டு வீரியம் இந்த மாதிரி காட்டி நீங்கள் போட்டியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அனைத்தும் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி வெற்றிகள் கொடுக்கறதுக்கு உண்டான பாயிண்ட்டை கொடுப்பாங்க. இந்த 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 காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூர் தெரியோட வெளியூரில் நல்ல பேர் பேர் புகழ் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு தொழில் விஷயமா விளையாட்டு விஷயமா நான் போகும்போது நல்லா நல்ல ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா, பேர் புகழ் பட்டப்படி படிக்கிறது, உங்கள் இளைய சகோ சகோதரர்கள் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தொழில் தொழில் மூலியமாக சரி, பேர் புகழ் பட்டப்படி படிப்பும் சரி, இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து காலகட்டத்தில் பார்த்தா அதே மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு ஏதோ நம்மளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தாலும் ஏதோ நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பு ஏதோ ஏதோ ஒரு தாட் நம்மளுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நூல் சம்மந்தப்பட்ட பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, பிசியோதெரப்பி நர்சிங் சம்மந்தப்பட்டது நம்ம தொடணும். அல்லது பார்த்தீங்கன்னா அது தொடர்பு தொடர்பு கொண்டு அதை கொண்டு டச்சப் கொண்டு போயிட்டு இருந்தோம்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சில பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி துறையில் இருக்கிற இந்த மாதிரி காலகட்டங்களில் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக எடுக்கக்கூடிய பயணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டாங்க. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை பெண் குழந்தை கேட்டால் ஆண் குழந்தை, ஆண் குழந்தை கேட்டால் பெண் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அது பார்த்து இந்த காலகட்டங்களில் அதுக்குண்டான விரயம் செலவு, அதுக்குண்டான வைத்தியங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு. மொத மொதல் குழந்தை கன்சீவ் ஆகுதுன்னா அதில் இதெல்லாம் போராடி தான் ஆகக்கூடிய அமைப்பு. அப்படி ஈஸியாக ஆகிடுச்சு அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதை பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக வச்சுருக்கணுங்க. ஓகேங்களா? அது அதுக்கடுத்து அதுக்கு அடுத்தபடி இந்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எது அதாவது இந்த காலகட்டத்துக்கு ஒரு குழந்தைங்க டெலிவரி ஆகிறாங்க அப்படின்னு கேட்டாங்க இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கண்டிப்பாக கொஞ்சம் சிசேரியன் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படி இல்லை கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுத்தி கொடுப்பாங்க, இல்லை கடன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க, இல்லை ஒரு பாயிண்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சின்ன ஒரு இக்கு வரும், அதை மட்டும் பார்த்து உஷாராக கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்தை பயணம் ஒரு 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 அமைப்பு அமைப்பு போகிறோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சுப விரயமாக இருக்கும், நம்மளை விருப்பத்துக்கு ஏற்ற ப விரயமாக இருக்கும், பயணமாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு பெரிய முதலீடு போட்ட நம்ம தொழில் ஸ்தாபனத்துக்கு போகிறது, ஓகேங்களா, அங்கே போய் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறது, இல்லை நம்ம உயர்கல்வி உச்சக்கல்வி படிக்கிறதுக்காக நம்ம வெளியூர் போகிறது, ஓகேங்களா, அந்த மாதிரி போகும்போது வந்து நல்ல ஒரு பாயிண்ட் அப், நல்ல ஒரு அதிகார திறனோடு இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க காலம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாயிண்ட் அப், நல்ல ஒரு ஒரு ம மதிப்புத்தக்க ஒரு அமைப்பில் இருக்கும், ஒரு பேர் புகழ் வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த வாழ்க்காலத்தில் ஒரு வண்டி வாகனம் இந்த மாதிரி அமைப்பில் நம்ம தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நம்ம நல்லா இருக்கும்னு கேட்டால் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா நல்லா இருக்கிற பாயிண்ட் கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க, கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லது. ஓகேங்களா? ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது தொடர்பில் இருக்கிறவங்க ஆன்மா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகம், ஜோதிடம், ஒரு பாரம்பரியம் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறவங்க அனை இந்த தொடர்பில் அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தவங்க நல்ல விதமாக கொடுக்கும் தவிர அந்த துறையில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களாக இருக்க பெண்கள் பெ ஆண்களாக இருக்கிறது ஆண்களாக இருக்க இருக்க பட்சத்து பெண்களிடமும், பெண்களாக இருக்க பட்சத்து ஆண்களிடமும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போ காதல் கொஞ்சம் நிறைவேறது கொஞ்சம் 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 கஷ்டமாக இருக்கும். அதை மனைவி வழி பாரம்பரிய சொத்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு பாயிண்ட்டை கொஞ்சம் தள்ளி தான் இருக்குமே தவிர நம்ம எடுத்தோன்னு கொடுத்துறாது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து ஊரு விட்டு ஊர், இடம் விட்டு இடம் போகிறதும், அதாவது உயரமான பகுதியில் நம்ம வாழ்கிறதும், மாடி வீடு குடி போகிறதும், ஓகேங்களா, இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புக்கு போகிறதும் இந்த காலகட்டம் கண்டிப்பாக நடக்குங்க. படிக்கிற படிப்பாக இருந்தாலும் பண்ணுற தொழிலாக இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம அதிகமாக இந்த மாதங்களை நம்மளுக்கு காணப்படலாம். இந்த இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா, ரைட், ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டாக்கா எப்படி எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம நன்மைங்க அப்படின்னு ஒரு நன்மையாகவே இருக்கக்கூடிய பாயிண்ட் அப் இருக்குங்க. ஓகேங்களா. அப்போ வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு வம்பு வழக்காக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் கடன் பிரச்சனை, அது எது எதுவாக இருந்தாலும் அந்த பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு ஒரு கலக்கத்தை கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே தான் கொஞ்சம் ஒரு நன்மை கொடுப்பாங்க. ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ தாய் மாமன் அப்படிங்கிற ஸ்தானம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சச்சரவுக்கு மீறி மீண்டு இந்த மாதங்கள்லாம் ஒரு அவரோட பணியை தொடங்குவார். அது என்ன தொடங்குவாருங்க, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஏதோ அவர் சுகபோகத்தை தொ தொடங்குவார். அதாவது வளர்ப்பு தாய் உண்டான அமைப்பு அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆட்களை போட்டு வேலை செய்கிறவங்க, சர்வீஸ் பண்ணுறவங்க, அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவங்க, இல்லை ச தனியார் அலுவலகத்தில் போய் வேலை பார்க்குறவங்களும் சரி, நம்ம ஒரு நாம் ஆட்களை போட்டு நம்ம தொழில் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரி, அத்தனையும் இந்த காலகட்டங்களில் ஒரு சுகபோகத்தை கொடுக்குமே தவிர பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு கொடுக்காதுங்க. சின்ன சின்ன ஒரு ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரும். ஒரு அழுக்கு சம்மந்தப்பட்ட, ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி வேலை செய்கிற அனைவருக்கும் வந்து இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு சுகபோகத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா. ஒரு ஆன்மீக பயணம், தூரத்து பயணம், புனித யாத்திரை, தர்ம காரியம், இதெல்லாம் பார்த்து காலகட்டம் நல்லாயிருக்கும். தந்தையோட ஸ்தானம் நல்லாயிருக்கும். தந்தையருக்கு வேணால் என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் சின்ன உடம்பு கெடுறது, கொஞ்சம் அடிப்படுறது, கொஞ்சம் ரத்த காயம் வர்றது இந்த காலகட்டம் ஏற்படுங்க. அதை பார்த்து உற்சாக சுதம் இருப்பது நல்லது. அது போல் பார்த்து கால பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஆசைகள் எல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு பாக்கியமாக நம்மளுக்கு நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஃபஸ்ட்டு திருமணம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வலுவாக காலம் நடக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது கொஞ்சம் நல்லா ஃபஸ்ட்டு திருமணம் நல்லா இருக்குது, கூட்டு கூட்டு கூட்டாளிங்க உபயோகம் நல்லா இருக்குது, சமூகத்தில் நல்ல ஒரு அமைப்பு அமைப்பு நல்லா இருக்குது. ஓகேங்களா. சரி, ஓகேங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், ஃபுல் டைம் ஆகிடுச்சு. பதினஞ்சு மாதிரி சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கை காரணமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.